Hello guys, welcome to Kairali Ulakkam. இது ரெண்டு பேரும் என்னோட மேடுக. அந்த வயசான பாட்டி வந்து ரொம்ப வருஷமாகவே இங்கே வருவாங்க. அவங்க தானாக வந்து வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு, அவுட்டோர் ஒர்க் தான், புல்லெல்லாம் இந்த சின்ன திட்டுக்கு இந்த பக்கம் வாசல், அதை வந்து அவங்க ஃபுல்லாக பறித்து, நம்ம ஒன்றுமே சொல்ல வேண்டாம், போர் அடிக்கும்போது வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நான் செய்ய போகிறது வந்து, இதுக்கு சொல்ல வர காரணம் என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு கெஸ்ட்டுன்ட்டாங்க. ஆக்சுவலாக மழை பெஞ்சு பத்து நாளாக மழை பெஞ்சு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துது. மழையே இல்லாமல் இருக்கிறவங்க எத்தனையோ ஸ்டேட்லேயும் எத்தனையோ ராஜ்யத்துலேயும் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை மழை ரொம்ப கஷ்டப்படுத்துது. மத்தியானத்துக்கு மேலே தான் நான் என்னோடய மேடை கூப்பிட்டேன், அந்த வயலட் நைட்டி போட்ட அக்காவை. அவங்க வந்து அவுட்டோர் ஒர்க்கு தான், அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் சொல்லாமல் கொள்ளாமல் அந்த பாட்டி தானாக என்ன ஹெல்ப் பண்ண தானாக வந்திருக்குது. அதுதான் ரொம்ப அதிசயமாக இருந்தது. அதுக்கு ஒன்றுமே வேலை கொடுக்கல, ஏன்னா அவங்க வயசாயிருச்சு, அதனால் நான் வேலையை கொடுக்கல. இப்போ என்ன செய்கிறேன் அப்படின்னா, ஒரு சிக்கன் கறி ட்ரெடிஷ்னலாக எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டு நல்லா வணக்கிட்டு, வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டு, அதுக்கப்புறமேல நான் ஊற்றுனது வந்து மிளகா பொடியும் காஷ்மீர் சில்லி பவுடரும் மஞ்சள் பொடியும் லேசாக தண்ணியில் கலக்கிட்டு அதை வந்து நான் இந்த வணக்கின வெங்காயத்து கூட போட்டு, வணக்கின வெங்காயம் மட்டும் இல்லை, அதில் வந்து இஞ்சி பூண்டு தாராளமாக நிறைய போட்டு க்ரஷ் பண்ணது. நான் அந்த சாப்பரில் போட்டு இது பண்ணுறதுனால எல்லாம் ஒன்றா போட்டு சாப் பண்ணிடுவேன். அப்புறம் சிக்கனை வந்து நல்லா சுடு தண்ணியில் தான் கழுவணும், கவுச்சி வாசனை போகிறதுக்காக. அப்புறம் கடலை மாவில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலும் நல்லாயிருக்கும். அது கவுச்சி வாசனை எல்லாம் போயிட்டு திரும்ப பச்சை தண்ணியில் கடைசியாக கழுவுனா போதும். ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டு அப்புறம் இந்த மசாலாவில் போட்டு தண்ணியே ஊற்ற வேண்டாம். அதை கழுவுன தண்ணி இதை கழுவுன தண்ணின்னு எந்த தண்ணியும் ஊற்றாமல் சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணியே வெளியில் வந்து நல்ல சுண்ட ஒரு ஃப்ரை கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா டிஷ்ஷு கூடயும் வச்சு சாப்பிட்லாம். எஸ்பெஷலி இந்த கப்பையெல்லாம் குழைச்சி வேக வைக்கிற ஒரு கப்பை கூட்டு இருக்கும்ல, அதுக்கெல்லாம் இது வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சாறு தடவை இதை திறந்து பார்க்கணும், கிளறி விடணும், திறந்து பார்க்கணும், கிளறி விடணும். அடிக்க பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இடையில இடையில கிளறி கிளறி விட்டுட்டு இருக்கணும். இது வந்து ஒரு சூப்பரான விபவம். தண்ணியே ஊற்றுறதுல அந்த மசாலா வந்து நம்ம உருண்டு உருண்டு சைடில் உருண்டு உருண்டு வர வரலும் கிளறிட்டே இருக்கணும். எண்ணெயிலேயே, எண்ணெயுமே ரொம்ப இல்லை. இந்த கெட்டியான இண்டாலியம் வடசட்டி, இரும்பு வடசட்டி, அந்த மாதிரி பித்தளை வடசட்டி, அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான வடசட்டிகள்லாம் இருக்கும்ல, உருளி, அந்த மாதிரி ஜாமான்களை எல்லாம் போட்டு இந்த மாதிரி வ வணக்கணும்னா அது உருண்டு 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 அதுலேயே பிறண்டு பிறண்டு வரும். அது வந்து ஒரு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஐட்டம். கடைசியாக கருவேப்பிலை நிறைய போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஏர்லி டின்னரு, அதனால் செய்ய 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 வாய் ஊறி ஊறி கடைசியில் என்ன பண்ணிட்டேன், ஆப்பத்துக்கு மாவு குழச்சி வச்சுருந்தேன். ஆப்பமும் சுட்டு இது கூட சாப்பிட்டப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் அந்த மழைக்கும் அதுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி ஐட்டம் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். ஆப்பத்தோட ரெசிபியும் கூட ஒன்று சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளருக்கு பக்கம் சோறு, பழைய சோறாக இருந்தால் ஒன்று கூட நல்லது. அப்புறம் ஒரு டம்ளர் பக்கம் நல்ல கெட்டியான தேங்காய் பால், ஈஸ்ட்டு, ஒரு கரண்டி சுகரு, ஒரு கர தேவையான அளவு உப்பும் போட்டு ஆட்டி ஒரு மூணு நாலு மணி நேரம் ஃபர்மெண்டேஷன் ஆகிறதுக்காக வச்சிடணும். அதுக்கப்புறமேல ஆப்பம் சுட்டால் போதும். அதையும் விட ஈஸியானது என்னென்னா, நேச்சுரலாக ஒரு ஆப்பம் வேணும் அப்படின்னா ஈஸ்ட்டுக்கு பதிலாக வந்து ஒன்று ஒன்றரை க குழிக்கரண்டி இட்லி தோசை புளிச்ச மாவு, அவலும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அவலும் கூட சேர்த்துனா நல்லாயிருக்கும். அப்புறம் பசை காய்ச்சுற மாதிரி கூட பச்சரிசி மாவை வந்து ஒன்று பசை காய்ச்ச கம் காய்ச்சுவாங்களா அந்த காலத்தில், மைதா மாவு பசை காய்ச்சுற மாதிரி குறுக்கி சேர்த்துறது அப்படின்வாங்க. அரிசி மாவை வந்து அரைச்சிட்டு அதில் ஒரு கரண்டியை வந்து பசை காய்ச்சுற மாதிரி காய்ச்சி இது கூட சேர்த்துறது. இந்த மாதிரி ஐட்டங்களை எல்லாம் செஞ்சு அசத்துங்க.